வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நாம் Pre-Book ஆஃபரை பற்றி ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ப்ரீ புக்கில் எவ்வளோ கொடுத்து நம்ம Pre-Book பண்ணுறது, ஸோ அது ரீஃபண்ட் ஆகுமா ஆகாதா, ஸோ அதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து அந்த மொபைலில் புக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் Pre-Book பண்ணது கிடையாது. ஸோ நீங்கள் யாராவது Pre-Book பண்ணியிருக்கீங்க, உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா மற்ற நண்பர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த Pre-Book பார்த்தீங்க அப்படின்னா 999 அப்படின்னு இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு Pre-Book பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமேசான் பே பேலன்ஸ்லேருந்து செலக்ட் பண்ணி போகிற மாதிரி காமிக்குது. ஸோ ஒருவேளை நான் வந்து அமேசான் பே பேலன்ஸ் வச்சுருந்தேன் அப்படின்னா அதுலேருந்து நான் வந்து Pre-Book பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நண்பர் ஒருத்தர் Pre-Book மட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஷேர் பண்ண சொன்னால் அவர் இப்போ வரைக்கும் ஷேர் பண்ணல. ஸோ நீங்கள் யாராவது Pre-Book பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 1000 ருபீஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த 1000 ருபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரீஃபண்டபுளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கே ஒருவேளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலை அப்படின்னா அது ரீஃபண்டபுள் அப்படிங்கிற மாதிரி தான் இதில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ Pre-Book பண்ணுறதுனா பண்ணி வச்சிங்க. ஸோ ரீஃபண்ட் ஆகிறது அவங்க கன்ஃபர்மேஷனாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆஃபர் அப்படின்னு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து credit card and debit card அதை கேட்டிருக்கீங்க. ஸோ இவங்க டீட்டெயில்டாக அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா HDFC, SBI and ICICI மூணு பேங்க்கோடைய கிரெடிட் கார்டுக்கு மட்டும்தான் 2000 இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ICICI பேங்க்கோட டெபிட் கார்டாக இருந்துச்சுன்னா நான் இஎம்ஐ டிரான்சாக்ஷனுக்கு அது மட்டும் சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி டெபிட் கார்டுக்கு மற்ற ரெண்டு கார்டும் கிடையாது. ஸோ இது மட்டும்தான் இங்கே டீட்டெயில்டாகவே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அமேசான் பே ICICI பேங்க்கோடைய கிரெடிட் கார்டுக்கும் உங்களுக்கு 2000 இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டு. ஸோ ஐசிஐசிஐயோட கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டுக்கு instant discount and HDFC and SBI இது ரெண்டுத்துக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டெபிட் கார்டு அப்படிங்கிறது ஹெச்டிஎஃப்சிக்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் எஸ்பிஐயாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் டெபிட் கார்டுக்கு not included அப்படிங்கிறது தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி கார்டுக்கு credit card and debit card ரெண்டுமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. பட்டு அந்த எஸ்பிஐ மட்டும்தான் வந்து நமக்கு கிரெடிட் கார்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் டெபிட் கார்டை இன்க்ளூட் பண்ணலை. ஸோ எஸ்பிஐ தவிர மீதி கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ, ஸோ அதில் நீங்கள் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ கேஷ்பேக் கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது கேஷ்பேக் ஆஃபர் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்க கூப்பன் ஆஃபர் அப்படிங்கிறது ஒரு 1000 ருபீஸ் சொல்கிறாங்க. அந்த கூப்பன் ஆஃபர் எப்போ வந்து நமக்கு எனேபிள் ஆகும் அப்படிங்கிறது தெளிவாக இவங்க சொல்லலை. ஸோ இவங்க போட்டிருக்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து Pre-Book பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பர்ச்சேஸ் வந்து பை பண்ணுறது மார்ச் 18ஆம் தேதி 10 ஓ கிளாக்லேருந்து 12 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து மார்னிங் டைமில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அந்த டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண தவறிட்டீங்க இல்லை மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த நீங்கள் Pre-Book பண்ண அந்த 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் ரிட்டர்ன் பண்ணுறதா அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ 1000 ருபீஸ் கொடுத்து நீங்கள் Pre-Book பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேளை பை பண்ணலை வேண்டாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரிட்டர்ன் வந்துடும், ரீஃபண்ட் ஆகிடும் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ மேபி அந்த கூப்பன் ஆஃபர் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இவங்க சொன்ன அந்த பர்டிகுலர் டைமில் நமக்கு எனேபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது 10 ஓ கிளாக்லேருந்து 12 ஓ கிளாக் இந்த பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கூப்பன் ருபீஸ் 1000 ருபீஸ் வந்து நமக்கு எனேபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது நமக்கு மார்ச் 18ஆம் தேதி தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் இப்போ நமக்கு ஸ்க்ரீனில் எதுவும் காமிக்கல. ஸோ இவங்க டீட்டெயில்டாக போட்டிருக்கிறதுலையும் அப்படி தான் போட்டிருக்காங்க. Pre-Book exclusive offers என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அண்டு 1000 ருபீஸ் வந்து கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. இது ரெண்டுமே இன்க்ளூட் ஆகுது. ஸோ அதனால் நமக்கு 128 GB வேரியண்ட்டை 24,000க்கும் 256 GB வேரியண்ட்டை 26,000க்கும் டாப் வேரியண்ட்டான 12 256 அது தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது யாராவது வாங்குறீங்க அப்படின்னா 28,000க்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை கமெண்ட்ஸில் தட்டி விடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.